அனைவருக்கும் வணக்கம். இந்த கோடை விடுமுறையை பயனுள்ள வகையில் நீங்கள் கழிப்பதற்காக உங்களுக்கு தமிழ் பிழையின்றி வாசித்தலுக்கான பயிற்சி வழங்கி கொண்டுள்ளேன். இன்று பயிற்சி 8. இதில் வந்து இப்போ உயிர்மெய் எழுத்துக்களில் ஓ வரிசை எழுத்துக்கள் வரைக்கும் நம்ம பார்த்துட்டோம். இன்று வந்து நம்ம பார்க்கக்கூடியது ஔ வரிசை எழுத்துக்கள். இப்போ இந்த ஔ அப்படின்னு சொல்லணும், ஏன்னா அது வந்து நெடில். அந்த நெடிலுனாவே 2 மாத்திரை கால அளவு அல்லது 2 வினாடிகள் ஒலிக்கணும். அந்த மாதிரி தான் அதை நம்ம வந்து நீட்டி சொல்லணும். குறில்னா ஒரு மாத்திரை கால அளவு ஒலிச்சாவே போதும். இப்போ இந்த ஔ வரிசை வந்து நெடில் எழுத்து அப்படிங்கிறதால அதை வந்து 2 மாத்திரை கால அளவு நம்ம ஒலிக்கணும். ஔ அப்படின்னு சொல்லணும். இப்போ ஈக்கு கூட்டல் ஔ சீக்குவல் டு கௌ. இப்போ இந்த கௌ எப்படிம்மா போடுறது அப்படின்னா, இந்த ஏவுக்கு போடுறோம் இல்லைங்களா ஒற்றை கொம்பு, அதை போட்டு பக்கத்தில் கா போட்டு இந்த லாவை வந்து சின்னதாக போடணும். இதுதான் கௌ. அதாவது ஔ வரிசையில் பாருங்கள், எல்லா எழுத்துக்களுமே இந்த லாவை வந்து எப்படி போடணும், அந்த எழுத்துக்களில் பாதி அளவு தான் போடணும். அப்படி போட்டால் தான் அது வந்து கௌ வரிசைக்குள்ள குறியீடு. அதாவது இதை வந்து மத்தள லான்னு சொல்லலாம், அல்லது கீழ்நோக்கு லா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மத்தள லா வந்து அந்த கே எழுத்தில் பாதி அளவு சின்னதாக எழுதணும், அதுதான் கௌ. அதே போல் பாருங்கள் ஞௌ. இப்போ ஞே எழுதி இந்த லாவை எப்படி போடணும், அப்படி சின்னதாக எழுதணும். இப்படி போட்டால் தான் இது வந்து என்னது ஞௌ. இப்படி எழுதக்கூடாது. அதாவது எப்படியே இப்படி ஃபுல்லாக எழுதணும்னா, ஆனால் எழுத்து வழக்கில் இப்படி தான் எழுதுகிறாங்க, இது வந்து தவறானது. இது போல் தான் இந்த லா வந்து என்னது, இந்த எழுத்துக்களில் பாதி அளவு தான் நம்ம எழுதணும் ஔ வரிசைக்கு. இப்போ இந்த ஔ வரிசை எழுத்துக்களை எப்படி உச்சரிக்கலாம்? இப்போ எல்லா எழுத்துலையும் பார்த்தீங்கன்னா இக்கு கூட்டல் ஔ கௌ, இங்கு கூட்டல் ஔ ஙௌ அப்படின்னு நம்ம உச்சரிப்போம். இப்போ நம்ம பார்க்கலாம் வாங்க. கௌ எழுத்துக்களை உச்சரித்து பார்க்கலாம். கௌ, ஙௌ, சௌ. நீட்டி தான் சொல்லணும். சௌ, ஞௌ, டௌ, நௌ, தௌ, நௌ, பௌ, மௌ, யௌ, ரௌ, லௌ, வௌ, ழௌ, லௌ, ரௌ, நௌ. இந்த எழுத்துக்கள் எல்லாமே பாருங்கள், ஔ வரிசையில் வரக்கூடிய லா வந்து எல்லாமே சின்னதாக எழுதியிருக்கேன் இல்லைங்களா, உங்களுக்கு இதை பார்க்கும்பொழுதே தெரியும். அப்போ இந்த ஔ வரிசையில் வரக்கூடிய லாவை வந்து அந்த எழுத்துக்களில் பாதி அளவு தான் நீங்கள் எழுதணும், முழுமையாக இது போல் எழுதக்கூடாது. இந்த ஔ வரிசை எழுத்துக்கள் வந்து ஒரு சில வார்த்தைகள், குறிப்பிட்ட வார்த்தைகள் தான் வரும். அதில் என்னென்ன வார்த்தைகள் வருதுங்கிறத நம்ம மனப்பாடம் கூட பண்ணிக்கலாம். இந்த ஔ வரிசையில் வரக்கூடிய லா வந்து சின்னதாக வந்தால் அது ஔ வரிசை எழுத்துக்கள்ங்கிறத நீங்கள் அடையாளம் வச்சுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா கீழே இருந்தும் சொல்லி பார்க்கலாம்.
நௌ, ரௌ, லௌ, ழௌ, வௌ, லௌ, ரௌ, யௌ, மௌ, பௌ, நௌ, தௌ, நௌ, டௌ, ஞௌ, சௌ, ஙௌ, கௌ. இப்போ இதில் வந்து வரக்கூடிய வார்த்தைகள், ஒரு சில வார்த்தைகள் பார்க்குறோம். கௌ. இப்போ இந்த லா எப்படி வந்திருக்கு? இந்த எழுத்தில் பாதி தான் வந்திருக்கு. அப்போ இதை வந்து கௌன்னு சொல்லுவோம். கௌ தா ரி, கௌதாரி. மௌ, மௌ வ இல், மௌவல், மௌலி அப்படின்னு சொல்லலாம். இது போல் கௌதாரி, கௌதம். அப்புறம் பாருங்க, பௌர்ணமி, பௌ, பௌர்ணமி, வௌவால், கௌதம். இப்படி அந்த கௌ வரிசையில் வரக்கூடிய எழுத்துக்களை நீங்கள் இணைத்து, எழுத்துக்கள் வரக்கூடிய, கௌ வரிசையில் வரக்கூடிய எழுத்துக்கள் சேர்ந்த சொற்களை மாணவர்களுக்கு எழுத வைக்கலாம். 10 தடவை சொல்லிக்கொண்டே எழுத வைக்கலாம். அதுபோல் பயிற்சி தொடர்ந்து வழங்கும் பொழுது இந்த கௌ வரிசை எழுத்துக்கள் உங்களுக்கு எளிதில் புரியும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். திரும்பவும் சொல்கிறேன், இந்த ஔ வரிசைக்கு வந்து இந்த லா வந்து சின்னதாக போடணும். அதை நம்ம வந்து பெருசாக போடக்கூடாது. இப்போ டவ், இது வந்து ஒற்றை கொம்பு, டா போட்டு இந்த லா வந்து எப்படி பண்ணுவோம்? இந்த அளவு தான் போடணும். இது போட்டால் தான் ஔ வரிசை டவ். இதே நீங்கள் வந்து இது போல் பெருசாலாம் போடக்கூடாது. இப்படி போட்டாவே அது என்னது? இது வந்து எப்படி படிக்கிறாங்க? இதை வந்து எப்படி படிக்கிறாங்க? டேல அப்படின்னு தான் படிப்பாங்க. அப்போ நீங்கள் சின்னதாக எழுதும்போது தான் மாணவர்களுக்கு இது டவ் எழுத்து அப்படிங்கிறது அடையாளம் தெரியும். அதனால் நீங்கள் வந்து மாணவர்கள் வந்து டவ் எழுதும்போது இந்த லாவை, மற்ற லா வந்து சின்னதாக போடணும். எழுத்துக்களில் பாதி அளவு போட்டால் போதும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பார்த்து பயன்பெறவும் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.